ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பல வருடங்களுக்கு முன்னாடி காஷ்மீரில் நடந்த ஒரு உண்மை சம்பவம்னு சொல்கிறாங்க. அதாவது காஷ்மீரில் ஒரு மலைப்பகுதி, ஒரு குகைக்குள்ளே ஒரு 12 சீடர்களும் ஒரு குருவும் எப்போவுமே தியானம் செய்கிறதா இருந்தாங்க. அப்போது அந்த குருவின் விசேஷம் என்னென்னா, ஒரு மிகப்பெரிய சித்தர், மிகப்பெரிய ஞானி, குருக்கெல்லாம் குரு, ஒரு மிகப்பெரிய மந்திரவாதின்னு சொல்லலாம். எல்லாமே சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற ஒரு மகா குருவாகவே இருந்திருக்காரு. அப்போது அந்த 12 பேரும் ஒரு முறை அந்த குகைக்குள்ளே போயிட்டு, அதாவது 12 பேரும் அவரோட குருவும் அந்த குகைக்குள்ளே போய் அந்த ஒரு பாடலை பாடிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பி வரவே இல்லை. அப்போ என்ன ஆனாங்க அந்த 12 பேரும் அந்த குருவும்? அப்போ அந்த 10 வாக்கியங்கள் பாடினாங்களே, அந்த பாடல் என்ன பாடல் அது? அது 10 வாக்கியங்களை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. அந்த 10 வாக்கியங்கள் தான் என்னன்றதை இன்றைக்கி நம்ம பார்ப்போம். அப்போ முதல் வாக்கியமானது பைரவரை பற்றி பாடுறாங்க. அவங்க பைரவருடைய டிவோட்டிஸ். அப்போது பைரவரை பற்றி பாடுறாங்க. ஏய் பைரவே, நீ தான் எல்லா இடத்துலையும் இருக்க. இப்போ ஒரு தாமரை பூவை எடுத்துக்கிறோன்னா இந்த தாமரை பூவை எடுக்கிறதும் நீ தான், அந்த தாமரை பூவை பார்க்குறதும் நீ தான், அந்த தாமரை பூவில்னு வரக்கூடிய வாசனையும் நீ தான், அந்த தாமரை பூவை நான் உங்களுக்கு அர்ப்பணம் பண்ணுறதும் நீ தான், அது யாருக்கு அர்ப்பணம் ஆகுதோ அதுவும் நீ தான். இதோடைய லைவ், அதாவது உயிரோடு இருக்க சொல்ல அந்த தாமரையோட தன்மையும் நீ தான். அந்த தாமரை அழிந்த பின் அப்போது அந்த ஒரு தன்மையும் நீ தான். அப்போது எல்லாமே நீ தான் அப்படின்ற ஒரு தன்மையில் இந்த பாடல் இருக்குது. அப்போ இந்த ஒரு விளக்கத்தில் எல்லாமே நம்ம தான் அப்படின்றத புரிஞ்சுக்கிறாங்க. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்கள்லையும், உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்கள்லையும், உயிர் இல்லாத இருக்கக்கூடிய பொருட்கள்லையும் நம்ம தான் இருக்கோம் அப்படின்றத இது முதல் தத்துவம் சொல்லுது. ரெண்டாவது பாடல் மேனிஃபெஸ்டேஷனை சொல்ல வருது. அப்போது மேனிஃபெஸ்டேஷனுக்கு நிறைய விதமான மேனிஃபெஸ்டேஷனுக்கு நம்ம ஒரு பொருளை நினச்சிட்டே இருந்தால் நம்ம ஒரு பொருளை வேணும்னு கேட்டால் அது நடக்கும் அப்படின்னு. அப்போது வேணும்னு கேட்டால் நடக்கும், அது கிடைச்சிடுச்சின்னு சொன்னாலும் நடக்கும். இது மேனிஃபெஸ்டேஷனோட ஒரு முறை இல்லையா? அதெல்லாம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணக்கூடிய ஆட்களுக்கு தெரியும். இதை தாண்டிய ஒரு பெரிய மேனிஃபெஸ்டேஷனுடைய முறையை சொல்கிறாங்க. அதாவது எல்லாமே வைப்ரேஷனால் தான் இயங்குது, இந்த உலகமே வைப்ரேஷனால் தான் இயங்குது அப்படின்றப்போ அந்த வைப்ரேஷனே நம்ம தான்றப்போ அந்த ஒரு இப்போ எதில் வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகுது? எதுவுமே டிஃப்ரென்ஷியேட் ஆகலை இல்லையா? இப்போ நானும் ஒரு வைப்ரேஷன் தான், எதிரில் இருக்க நீங்களும் ஒரு வைப்ரேஷன் தான், உயிரோடு இருக்கக்கூடிய பொருட்கள்லையும் அந்த வைப்ரேஷன் இருக்குது, உயிர் இல்லாத இருக்கக்கூடிய பொருட்கள்லையும் வைப்ரேஷன் இருக்குது. அப்போ எல்லா விதமான வைப்ரேஷனும் நம்ம தான். அப்போ மேனிஃபெஸ்டேஷனுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வைப்ரேஷன். அப்போ அந்த வைப்ரேஷனால் தான் ஒரு மெசேஜ் போது ஒரு வருது. அப்போ எல்லா இடத்துலையும் எல்லாமாவாக இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷனை நம்ம தான் அப்படின்றத ஒரு புரிதல் வரணும். அப்போ இந்த நம்ம தான் இந்த வைப்ரேஷன் அப்படின்றப்போ நல்லதும் நம்மளுக்கு ஈஸியாகவே கிடைக்கும். அப்போ கெட்டதுன்றது ஒரு பயம்ன்றது இல்லை இல்லையா? அப்போ எல்லாமே நம்ம தான். அப்போ நம்ம ஏன் பயப்படணும்? அப்போ நம்ம ஏன் வந்து ஒரு விஷயம் வேணும்னு நம்ம கேட்கணும்? நம்மளுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும். அப்போ நம்ம என்ன வேணுமோ அது கிடைக்கும். அப்போ அந்த பயமற்ற தன்மைக்கு போயிடணும் இல்லைங்களா? அப்போ அந்த பயமற்ற தன்மைக்கு போனீங்கன்னா உங்களோட கோர், அந்த மூலப்பொருள், அந்த ஒரு ஆன்மா அப்படின்றது புனிதமடையுது, பயமற்ற தன்மைக்கு போகுது. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு பெருமை, ஒரு வெளிச்சம் பிறக்குது. ஆவணமோ அது வந்து உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை நோக்கி தான் போகிறோம். அதாவது நம்ம வந்து என்ன ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றமான சூழ்நிலை அடைஞ்சாலும் நம்மளுக்குன்னு ஒரு இலக்கு இருக்குது, அந்த இலக்கை நோக்கி தான் போகணும். ஓகேங்களா? அது ஈஸியாக நடைபெறும், அது எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. அது ஒரு நிம்மதியான சூழ்நிலையை நம்ம அடையலாம். இதுதான் அந்த ரெண்டாவது பாடல். மூணாவது பாடலை பார்ப்போம். மூணாவது தத்துவத்தில், அதாவது மூணாவது பாடலில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போது பைரவரை பற்றி டைரெக்டாகவே சொல்கிறாங்க. பைரவர் அப்படின்றது நீ தான் எல்லாமாவாக இருக்க அப்படின்றது எனக்கு புரியுது. என்னுள் இருப்பதும் நீ தான், எல்லா இடத்துலையும் இருப்பதும் நீ தான் அப்படின்னு புரியுது. இப்போ இதை கேட்கக்கூடிய நபர்களும் மேக்ஸிமம் வந்து பைரவர் அப்படின்னா ஒரு அல்டிமேட் சோர்ஸ் அப்படின்னு நம்பக்கூடிய ஆள் தான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்ப்பாங்க. அப்போது எல்லாமாவாக இருக்கக்கூடிய உன்னை பார்த்து, அதாவது எதை பார்த்து நான் பயப்படணும்? பயப்படணும் அவசியம் இல்லையா? அப்போ இது போன வாக்கியத்திலே நம்ம வந்து அது லைட்டாக ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்லியிருந்தோம் அந்த பயத்தை பற்றி. அப்போ இதில் வந்து டைரெக்டாகவே சொல்கிறாங்க. இப்போது ஒரு கர்மங்களை நம்ம செஞ்ச கர்மங்களை நம்ம தீர்க்க தான் வந்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன தவறு செய்யணுமோ அது எதுவுமே நம்மளை விட்டு போகாது, எல்லாமே ஸ்டோர் ஆகிடுது. நம்மளோட வைப்ரேஷனாக ஸ்டோர் ஆகுது, நம்மளோட எண்ணங்களாக ஸ்டோர் ஆகுது, ஏதாவது ஒரு ஸ்டோர் ஆகிடுது. அப்போ இதெல்லாம் சரி பண்ணணும் இல்லையா? சரி பண்ணோன்னா நம்ம அந்த அந்த கர்மங்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போ அந்த மனநிலைக்கு போயிடணும். இப்போ எது நடக்குதோ அது நடக்கட்டும், அப்போ நடக்கட்டும். அதே டைமில் நம்ம அதுலேருந்து எப்படி ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, நடக்கிறதெல்லாம் வந்து நம்மளோட செஞ்ச கர்மங்களுக்காக நம்மளுக்கு நடக்குது, அவ்வளோதான். ஆனால் நீங்கள் ஒரு தவறு பண்ணி அந்த புது கர்மங்களை சேர்க்கக்கூடாது.
நீங்களாக ஒரு தவறு பண்ணாதீங்க, அதுவாக ஒன்று நடக்குதுன்னு நடக்கட்டும், அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒரு இடத்துல போகக்கூடாது, ஒரு ரிஸ்க்கான இடத்துல போகக்கூடாதுன்னா போகக்கூடாது. நீங்கள் போயிட்டு அங்கே போய் மாட்டிங்கன்னா அது வந்து தேவையில்லாத விஷயம். நீங்கள் நார்மலாக போகிறீங்க, நார்மலாக வரீங்க, நார்மலாக எல்லா விஷயத்தையும் பண்ணுறீங்க. அந்த டைம் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, நீங்கள் கால் ஒடியுது, கை ஒடியுது, ஏதோ ஒன்று ஆகுது, அது வந்து கர்மங்களை உட்பட்டது. அப்போ அந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது. ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கங்க, புரியுதுங்களா? ஓகே, இப்போ இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் இருக்குது. இந்த ஸ்ரீ கிருஷ்ணர் அவருடைய மகாபாரதத்தில் அது பார்த்துருப்பீங்க, கிருஷ்ணர் ஸ்டோரியில் பார்த்துருப்பீங்க. அதாவது அவர் படுத்துட்ருக்காரு, அதாவது அவருடைய கடைசி காலத்தில் அவர் படுத்துட்ருக்காரு. அவருடைய கால் கட்டை விரலை வந்து ஒரு வேடன் அம்பு விட்றோம், அவர் அம்பு விட்றோம், அது கால் கட்டை விரலில் படுது. அவர் வந்து ஓகே இது நம்ம லாஸ்ட் டைம் அப்படின்றத அக்செப்ட் பண்ணுறாரு. அந்த வேடன் வந்து மன்னிப்பு கேட்குறேன், நான் அந்த எடுத்து நான் சரி பண்ணுறேன் சொல்கிறேன், எதுவுமே வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் மனநிலைக்கு போகிறாரு. அப்போ அந்த மனநிலை போய் அவரும் வந்து உடலை விட்டு வெளியேறாரு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி என்ன நினச்சி அவருடைய சொந்த நாட்டையே அவர் அழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் தந்த மகனாண்ட சண்டை போடுறாரு, நாட்டு மக்கள் கூட சண்டை போடுறாரு, அந்த நகரமே வந்து அழிஞ்சு போகுது. அப்புறம் வந்து கடலை வந்து அந்த இவருடைய உடல் போனதுக்கப்புறம் கடல் வந்து அது கம்ப்ளீட்டாக கிருஷ்ணர் வாழ்ந்த இடத்தையே அழிச்சிடுது. அப்போ இது எல்லாமே வந்து அவருக்கு தெரியும். அவரும் வந்து அதை அக்செப்ட் பண்ணுறாரு. அவரோட பிறப்பின் ரகசியம் வந்து நம்ம பிறக்கணும், பல ஞான வார்த்தையை சொல்லணும், பல மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதை தாண்டி நம்ம செஞ்ச கர்மங்களை நம்ம அனுபவிக்கணும். இந்த விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில் எந்த விதமான துன்பமும் இல்லை. வரக்கூடிய துன்பங்களை அக்செப்ட் பண்ணிக்கங்க. நல்ல புதிய விஷயங்களை, புது தவறுகளை செய்யாதீங்க, நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு அக்செப்ட். அந்த அக்செப்டன்ஸ் எப்படி இருக்குன்னா, ஒவ்வொரு செகண்டும் நம்மளுக்கு வந்து வார்த்தைகள், இறைவன் வார்த்தைகள். இறைவன்னா கடவுள், கடவுள்னா யார், அல்டிமேட் சோர்ஸ். இயற்கைனா இயற்கை, பிரபஞ்சம் சொல்லலாம். பிரபஞ்சம் வந்து ஒரு ஒரு நொடியும் உங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுக்குறத நீங்கள் பார்ப்பீங்க. நாலாவதாக இருக்கக்கூடிய பாடலை பார்ப்போம். பயத்திலே இருக்கக்கூடிய பெரிய பயமாக எதை சொல்கிறாங்கன்னா மரண பயம் அப்படின்றாங்க. மரணத்தை நான் பார்த்துட்டு வந்துட்டோமான்றாங்க. ஒரு 2 நாளுக்கு முன்னாடி கூட நான் என்னுடைய மரணத்தை நானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நான் அதிகப்படியான ஒரு தியான நிலை, ஒரு விழிப்புணர்வு அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த சொல்லலாம். அந்த ஒரு சூழ்நிலை என்னுடைய ஆன்மாவை அந்த ஒரு பாசக்கயிறை போட்டு எடுக்கிறத நானே பார்த்தேன். அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயமா இருந்தது. ஆனால் எனக்கு ஒரு பயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன்னா எதுவுமே வந்து நம்ம கையில் இல்லைன்ற ஒரு ஃபீல் இருக்கும்போது நம்மளை தாண்டி எதுவும் நடந்துட போகிறது இல்லை. அப்போ அந்த சப்போஸ் ஒரு மனிதன் இறக்குறார் அப்படின்னாலும் அது எங்கே போகிறாரு?
இங்கேருந்து தான் வந்தோம், இங்கே தான் போகிறோம், அப்போ எங்கேயுமே போகல, எல்லா இடத்துலையுமே கலந்துருக்கோம். ஓகேங்களா? இந்த உடலாக இருக்கும், உடலுக்கு அழிஞ்சு போன அப்புறம் நம்ம ஒரு இறை தத்துவமாக மாறிடுறோம். இங்கேயும் இறையோடு இறையாக சுற்றிட்டு இருக்கோம். ஒரு திருப்பி அங்கேருந்தே ஒரு புதிய விஷயமா வளர்ந்து வரும், அவ்வளோதான். அப்படின்றப்போ இங்கே ஒரு பயம்ன்ற வார்த்தைக்கே இடம் இல்லை. அப்போ எது நடந்தாலும் வந்து அதை நம்ம அக்செப்ட் பண்ணுறோம் அப்படின்ற அந்த ஒரு மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களை எதுவுமே பயமுறுத்த முடியாது. நீங்கள் ஒரு பயமற்ற தன்மையிலே இருப்பீங்க. அப்போது அந்த ஒரு பயமற்ற தன்மையில், எதிர்பார்ப்பற்ற தன்மையில், இந்த மாதிரி தன்மைகளாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். வெல் சாட்டிஸ்ஃபைட் பர்சனாக நீங்கள் மாறுவீங்க. அஞ்சாவது மகா வாக்கியத்தை பார்ப்போம். அஞ்சாவது மகா வாக்கியம் என்ன சொல்லுதுன்னா, நன்றி சொல்லணும். அந்த ஒரு பைரவருக்கு நன்றி சொல்லணும், எல்லாமா இருக்கக்கூடிய தன்மைக்கு நன்றி சொல்லணும். அப்போது இது நம்ம பண்ணுறோமானா பண்ணுறது இல்லை. சில பேர் பண்ணுறாங்க, அதுக்கு எல்லாமே பண்ணுறாங்கன்னா பண்ணுறது இல்லை. டெய்லி மார்னிங் எழுந்துக்கிறீங்க அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. இப்போது நைட்டில் எந்த நேரத்தில் நம்ம உயிர் போகணும்னு தெரியாது. இன்னும் நடந்து போகிறோம், ஒரு கார் வருது, ஒரு விபத்தாகுது, என்ன வேணால் நடக்கலாம் இல்லையா? அப்போ எல்லா தன்மையிலேருந்து நம்ம எல்லா ஒரு நிகழ்விலிருந்தும் வெளியே வந்து நம்ம காலையில் கண் முழிக்கிறோம். அது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்போ நம்ம இந்த பூமிக்கு ஏதோ ஒன்று செய்கிறதுக்காக வந்திருக்கோம். அதை செய்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் கிடச்சிட்டே இருக்கு இல்லையா? அப்போ அந்த தன்மைக்கு நம்ம நன்றி சொல்லணும். அப்போ அந்த பைரவருக்கு நன்றி சொல்லணும் அப்படின்றது தான். நீங்கள் ஆறாவது மகா வாக்கியத்தை பார்ப்போம். அப்போ நம்ம 5 விஷயங்களை பார்த்துருக்கோம். 5 விஷயங்கள்லேயும் நம்ம வந்து பலவிதமான ஒரு கருத்துக்களை பார்த்துருக்கோம் இல்லையா? ஆனால் எல்லாமே ஒன்று தான் அப்படின்ற சூழ்நிலை உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ ஆறாவது என்னென்னா, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ, அதாவது இவ்வளோ நேரம் நீங்கள் பண்ணதெல்லாம் வந்து ஓகே அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போகணுன்றது தான் ஆறாவது இருக்கக்கூடிய விஷயம். எக்ஸாம்பிளோடு சொல்கிறேன். ஒரு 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 மாமரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த விதையை வந்து நம்ம போடுறோம், நம்ம இல்லை, ஒரு மரத்துலேருந்து விழுது வச்சுக்கோங்க, விழுது, அது முளைக்குது, முளைச்சி வருது. ஒரு செடியாவது மரமாவது ஒரு மிகப்பெரிய மரமாவது காய்களை காய்க்குது. திருப்பி அதே வந்து மரம், மாமரம் இருந்து மாங்காய் விழுது. அப்போ மாங்காய் வருது இல்லையா? இப்போ இது எதனா ஒரு சேஞ்சஸ் நடக்குதா? இல்லை. அப்போ இதே தான் நம்மளுக்குள்ளேயும் நடக்குது. அப்போது அந்த மாமரம் வந்து துளிர் விட்டு வரும்போது சில விஷயங்களால் அது அழிக்கப்படலாம். ஓகே, திருப்பி மேலே வரும்போது சில பேரால் கட் பண்ணப்படலாம். ஆனால் அப்பயே வருது. அப்போது எல்லா இதில் தன்மையிலேருந்தும் அது வெளிப்பட்டு அது ஒரு பெரிய மரமாகி அதுலேருந்து கனிகள் வருது இல்லையா? இதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையில் நம்ம வந்து பிறக்கிறோம், நம்ம பெருசாகிறோம், நம்ம பல விதமான இன்னல்களை பார்க்குறோம், பெருசாகிறோம். நம்ம வந்து சில இடங்களில் சில பேரால் நசுக்கப்படுறோம், சில பேரால் வந்து தண்ணி ஊற்றி வளர்க்குறாங்க இல்லையா, அதுபடி நம்மளால் வந்து உற்சாகப்படுத்தி நம்மளை வந்து இன்னும் மேன்மைப்படுத்துகிறாங்க. அப்போ இதெல்லாம் தன்மையில தாண்டி நம்ம வாழ்ந்துகிட்டே இருக்கோம். நம்ம ஒரு கட்டத்தில் அழியும் தன்மைக்கும் போகிறோம். இதுதான். அப்போ இந்த விஷயத்தை வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். இந்த அக்செப்ட் பண்ணிக்கணுங்க அப்படின்னா அந்த ஒரு தன்மை எப்படி இருக்குன்னா, வாழற வாழ்க்கை ஒரு ஒரு நொடியும் வந்து அற்புதமாக இருக்கும். எதுவுமே இல்லை, நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து நீங்கள் மனசால் ஏற்றுக்கணும். அது வந்து ஒரு மிகப்பெரிய அருமையான இது சொல்ல உடனே நம்மளுக்கு வந்து நம்ம இருப்பதே தெரியல, ஒரு காற்றோட காற்றாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சரி, அந்த தன்மையிலே இருங்க. அதுதான் வந்து ஆறாவது பாடல். ஏழாவது பாடலை பார்ப்போம். இப்போது கர்மா அப்படின்றத நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? இந்த கர்மா தான் வந்து நல்ல கர்மா இருக்குது, கெட்ட கர்மா இருக்குது. இந்த கர்மாக்களை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அப்போது நீங்கள் இது முன்னாடியே பார்த்தீங்க, ஸ்ரீ கிருஷ்ணரும் வந்து கால் கட்டை விரலில் வந்து அம்பு குத்தி இதுவானார். ஓகே, அப்போது இப்போ நீங்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் சரி விடுங்க, அந்த பெரிய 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 மகாஞானிகள் பரமஹம்சர் சொன்னதுக்கு சொல்லக்கூடாது. ஓகே, இது மாதிரி பல பல மகா ஞானிகள்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருக்கும் வந்து கேன்சர் போகிற வியாதி எல்லாருக்கும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு பல பெரிய வியாதிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப துன்பப்பட்டு இறந்துருக்காங்க. அப்போ அதுக்கு காரணம் என்ன? அவங்களுடைய கர்மங்கள். அவங்களோட கர்மங்களை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இது வந்து நம்மளுடைய தேவைக்கு, அதாவது நம்மளுடைய செயலுக்கான தண்டனை அப்படின்றப்போ இந்த செயலுக்கான தண்டனை இந்த உடல் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்றத அக்செப்ட் பண்ணுறாங்க. ஒரு ஞானி என்ன சொல்கிறாரு, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அவங்களோட டிவோட்டி சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ ப்ளீட் ஆகிட்டு இருக்குது, நீங்கள் வந்து எதுவுமே வந்து பெருசாக கேர் பண்ணுறதில்ல, இது கேர் பண்ணணும் இல்லையா? இல்லை, இந்த உடல் செய்த தவறுக்கு இந்த உடல் அனுபவிக்குது, இதில் நான் ஏன் அது கேர் பண்ணணும்? அப்போ அது ரிலாக்ஸ் மைண்டில் இருக்கார். எல்லாருக்கும் புரியல, அந்த உடல்ன்றது இல்லாமே போயிட்டு அவருக்கு, அந்த வலின்றது இல்லாமல், அந்த வலியற்ற தன்மையில் இருக்கார். இந்த உடல் அனுபவிக்குது, ஆனால் இவர் அனுபவிக்கல. புரியுதுங்க இல்லையா? அப்போ அந்த இவர் அனுபவிக்கலைன்றது மற்றவங்களுக்கு புரியுது. என்னடா இவர் இவ்வளோ ப்ரெஷரு, இவ்வளோ வலி, ஆனால் இவர் கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ண மாட்டுறாரு, இவரோட உடல்லேருந்து அட்பாட் ப்ளீட் ஆகிட்டுருக்கு, இவர் கொஞ்சம் கூட அக்செப்ட் பண்ணல. ஒரு ஞானி போகிறாரு, ஒரு ஞானி வந்து ஒரு ராஜா என்ன பண்ணுறாரு, என்ன நிர்வாணமாக போயிட்டுருக்காரு, யார் அவர், அவர் கையை வெட்டுங்கன்னு சொல்கிறாங்க, கையை வெட்டுறாங்க. அவர் கை வெட்டினது தெரியாத போயிட்டே இருக்கார். போயிட்டே இருக்காருன்றப்போ அப்போ தான் புரிய வருது ஒரு மிகப்பெரிய ஞானின்னு. அப்போ அவர் கையை வந்து கொடுக்குறாங்க, அவர் கையை வந்து அவர் எச்சில் தொட்டு ஒட்டிக்கிறார் அந்த ஞானி. அப்போது உடலில் வந்து உடலற்ற தன்மை, அந்த தன்மைக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த தன்மைக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம கர்மங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மைக்கு போயிடுறோம். அப்போ அங்கே வந்து நம்ம வலியோ வேதனையோ ஒரு வருத்தமோ எதுவுமே இருக்காது. அந்த ஒரு சூழ்நிலையில் போகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம அடுத்த பாடலை பார்ப்போம். எட்டாவது பாடல்.
அதாவது இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெல்ப் பண்ணுறது, மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறது, மற்றவங்களுக்காக ஒரு நல்ல விஷயங்களை செய்கிறது, மற்றவங்களுக்குன்னு போயிட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, க்ளோத்ஸ் கொடுக்குறது. அப்போ இதெல்லாம் விட ஒரு மிகப்பெரிய நல்ல செயல் இருக்குது. அப்போ இதெல்லாம் விட இதெல்லாம் செஞ்சால் என்ன சொல்லுவாங்க, ஒரு காசியில் போய் தலை முழுகிறது, ஒரு தீர்த்த தலங்களுக்கெல்லாம் அதிகமாக போகிறது, ஒரு பெரியவர்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறது, ஒரு பெரியவர்கள் காலில் வந்து விழுந்து வணங்குறது, இதெல்லாம் வச்சுங்களேன். இதெல்லாம் விட ஒரு நல்ல விஷயம் இருக்குது. இதெல்லாம் விட ஒரு ஒரு புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல செயல் இருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? அதுதான் வந்து இந்த ஒரு எட்டாவது பாடல் சொல்லலாம். அந்த எட்டாவது பாடலில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாமே நீங்கள் தான். அப்போது எல்லாமா நீங்கள் இருக்கும்போது எதுக்காக அவர் மற்றவர் கஷ்டப்படுறாருன்னு பண்ணுறீங்க? மற்றவங்க துணி இல்லை, மற்றவங்க ஒரு தீர்த்த ஸ்தலங்களுக்கு போனால் தான் வந்து ஒரு புண்ணியம் கிடைக்கும், இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க? எல்லாமாவா நீங்கள் இருக்கும்போது எதுக்காக மற்றவங்களுக்கும் போய் பண்ணணும்? ஓகேவா? அப்போ அது மற்றவங்கன்ற சொல்லை எடுக்க தான் சொல்கிறாங்க, செயலை செய்ய வேணாம்னு சொல்ல. எல்லாமா நீங்கள் இருக்கும்போது, உயிரற்ற எல்லா பொருட்களையும் நீங்கள் இருக்கும்போது, உயிர் இல்லாத எல்லா பொருட்களையும் நீங்கள் இருக்கும்போது, எறும்பா, பூவா, புழுவா, ஒரு பாம்பா, ஒரு பேயா, ஒரு எல்லாமா இருக்கும் நீங்கள் இருக்கும்போது, நீங்கள் எதுக்காக வந்து ஒரு வருத்தப்பட்டு அவங்க மேலே பண்ணுறீங்க? நீங்கள் தான் எல்லாம், நீங்கள் தான் எல்லாமே, நீங்கள் தான் வந்து அந்த எறும்பாக போகிறீங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான் அந்த எறும்பாகவே போகுது. அப்போ அந்த எறும்பு நெசக்கும் போது நெசக்கிறதும் நீங்கள் தான், நெசக்கப்படுறதும் நீங்கள் தான். அந்த ஒரு நிலையில் பாருங்கள். அப்போது இந்த ஒரு நிலையில் பார்க்கும்போது யாருக்கும் வந்து ஒரு கருணையோடு நீங்கள் செய்யணும் அவசியம் இல்லை. செய்கிறதே நீங்கள் தான், அதை வாங்குறதும் நீங்கள் தான், அந்த கஷ்டப்படுறதும் நீங்கள் தான், இங்கே நல்லா இருக்கிறதும் நீங்கள் தான். அங்கே ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலில் போயிட்டு அங்கே தீர்த்த ஸ்தலங்களில் போய் தலைமுறையும் நீங்கள் தான், அந்த தீர்த்த ஸ்தலமே நீங்கள் தான் அப்படின்ற தன்மைக்கு நீங்கள் போகணுன்றது தான் எட்டாவது மகா வாக்கியம், எட்டாவது பாடல். ஒன்பதாவது பார்ப்போம். ஒன்பதாவது பாடலில் யஜ்யத்தை பற்றி பேசுகிறாங்க. அதாவது ஒரு யஜ்யம் வளர்க்குறாங்க, அதில் வந்து நம்மள வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் வந்து கெட்ட விஷயங்களும் போட்டு எரிக்கிறதாகவும், அப்போ ஒரு புதுமையான விஷயம் வந்து பிறக்கிறதாகவும், நெருப்புக்கு வந்து எல்லா விதமான கெட்ட இதுவும் வந்து எரிக்கக்கூடிய, எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நெருப்பு தான் வந்து புனிதமானது அப்படின்னா நெருப்பு மட்டும்தான் அப்படின்றது ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதனால் வந்து எதுவுமே வந்து யஜ்யத்தில் போட்டு எரிச்சிடணும் அப்படின்னு இது பண்ணுறாங்க. அப்போ அந்த ஒன்பதாவது பாடலில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு யஜ்யத்தை வந்து வழங்க, அந்த யஜ்யத்தில் வந்து உங்களை அந்த ஒன்னஸ், அதாவது நான் மட்டும்தான் நான் அப்படின்ற ஒரு தன்மையை வந்து எரிச்சிடுங்க.
அதாவது அஞ்சாவது பாடலில் வந்து நம்ம எல்லாத்துக்கும் நன்றி சொன்னோம். இங்கே வந்து அந்த ஒன்னஸை வந்து எரிக்கிறோம். அப்போ ஒன்னஸ் எரிக்கிறோம் அப்படின்றப்போ ஒன்னஸ் வந்து ஒன்னஸ் ஒன்று, அதாவது ஒன்னோட ஒன்றா கலந்துருது. இங்கே அங்கே நீங்கள் உங்களுடைய தன்மையை எரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதி மனம் ஒரு சுழற்சி தான் வந்து உங்களை மறுபடியும் மறுபடியும் வந்து இந்த பிறப்பின் சுழலுக்குள்ளே போய் இன்றைக்கி ஒரு பணக்காராக இருக்கீங்க, நாளைக்கு ஒரு ஏழையாக இருக்கீங்க, இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய நம்ம ஒரு தலைவர் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு தொண்டர், அந்த தொண்டராக இருக்கீங்க. இவங்க மதிக்கப்படுறதும் நீங்கள் தான், வாழ்த்து வர்றதும் நீங்கள் தான். இந்த எல்லா தன்மையிலிருந்து விடுபட்டு ஒரு புதிய மனிதனாக வெளியே வரணும் அப்படின்றது தான் இந்த ஒரு பாடல். அப்போ அந்த உங்களை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. உங்களுடைய பல விதமான கட்டுப்பாடுகள், உங்கள் முன்னோர்கள் சொன்ன நம்ம ஜாதினா இப்படி தான் இருக்கணும், நம்ம மதம்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம இனம்னா இப்படி தான் இருக்கணும், நம்ம ஒரு நம்ம இடம், நம்ம ஊர், நம்ம நாடு, இந்த ஒரு எல்லா கான்செப்டையும் போட்டு எரிச்சிருங்க. நீங்கள் வந்து ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், இந்த நாடு, இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாம் ஒன்று தான் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வாங்க. வெளியே வர சொல்ல, அந்த வந்து அக்னியிலேருந்து வெளியே வர சொல்ல நீங்கள் வந்து ஒரு புனிதமான ஒரு மனிதராக இருப்பீங்க அப்படின்றது தான் அது. அப்போ அந்த யஜ்யத்தை பற்றி பார்த்தோம். 10வது வாக்கியத்தை பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அபிநய குப்தா அவர் வந்து இந்த பாடலை எழுதியது நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதேமாதிரி இந்த பாடலை எழுதியதுக்கு காரணம் என்னென்னா, இந்த 10 பாடலையும் இந்த 10 மகா வாக்கியங்களும் அது நீங்கள் கண்டினியூவாக கேட்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை இருக்கும்போதும் இந்த பாடலை கேளுங்க. ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும்போது இந்த பாடலை கேளுங்க. அப்போது அந்த சந்தோஷமும் நீங்கள் தான், அந்த துக்கமும் நீங்கள் தான். அப்போ அந்த ஒரு துக்கத்துலேருந்து நீங்கள் உடனே விடுபடுவீங்க. உடனே வந்து உங்களுக்கான ஒரு சொல்யூஷன் தேடி வரும். பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு நீங்கள் ஒன்னஸ்ன்ற ஒரு கிரியேஷனுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான சொல்யூஷன் உடனே வரும் அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. இந்த 10 மகா வாக்கியங்களை கேட்டு பாடலை பாடி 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 தான் அவங்க ஒன்றோட ஒன்றா கலந்துட்டாங்க, இறையோட இறையாக கலந்துட்டாங்க, அந்த வார்த்தையோட வார்த்தையாக கலந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படின்றப்போ நீங்களும் வந்து ஒரு தன்மைக்கு போகணுன்னா நீங்கள் இதில் இருக்கக்கூடிய பாடலை ஒன்று விடாத மனதால் கேளுங்க, அதை செயல்படுத்துங்க. இதை செயல்படுத்த முடியுமா நீங்கள் வந்து ஒன்றோட ஒன்றா கலந்துடலாம். பார்க்கக்கூடிய புழு பூண்டு எல்லாத்துலேயும் நீங்கள் தான் இருக்கீங்க, நீங்கள் தான் என் எதிரில் நடந்து போகிறீங்க, நீங்கள் தான் பார்க்குறீங்க, நீங்கள் தான் உட்காந்துட்ருக்கீங்க அப்படின்ற ஒரு தன்மையில் இருங்க. அப்போது யார் மேலேயும் பயம் இருக்காது, யார் மேலேயும் வன்மம் இருக்காது. அப்போ எந்த ஒரு தன்மை இல்லாத சூழ்நிலையில் வாழ்க்கையை நடத்தலாம். நன்றி.